போய் பாக்குறாங்க அப்படின்னு.
அப்ப என்ன தனியா சார்ட்டர்ட் பிளைட்ல கூட்டி போகணுன்றீங்களா?
இல்ல, அவங்கள நேர்ல போய் பார்த்திருக்க வேண்டியவங்க
இது ஒரு கேள்வியா? அது கேள்வி. இது ஒரு கேள்வியா சொல்லு.
தொடர்ச்சியா அவங்க மேல விமர்சனம் வைக்கிறீங்க, அவங்க வெளியில போகல அப்படிங்கிற ஒரு
விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க இல்லையா, அப்படி நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
சார்ட்டர்ட் பிளைட்ல கூட்டிட்டு போகணுமான்னு கேட்கறேன்.
அப்ப அப்படி ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்க கேட்கிற கேள்வியை நான் கேட்கிறேன். அது எப்படி விமர்சனமாகும்? எப்படி விமர்சனமாகும்?
அதாவது என்ன கேக்குறாங்கன்னா, இப்போ இது வரைக்குமே வந்து Vijay அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
அது அவர் விருப்பம். நீங்க அது அவர் விருப்பம். நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது. நீங்க அதையே பேசிட்டு இருக்கிறீங்க. நான் அதை அருவருக்கிறேன். அதை பேசுறத அருவருக்கிறேன். அதை தாண்டி அரசியல் இருக்குங்க. அது இல்லை. நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பத்தி இது இவ்வளவு பேர் இவ்வளவு காலம் யாரா பேசிட்டு இருந்தீங்களா? ஒரு அரச படுகொலை அது. அது மக்களின் புரட்சி. அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க. அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பேற்றுச்சா? போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா? வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் படிக்க வைப்போம்னு சொன்னீங்களா? நாட்டையும் ஆட்சியும் எதை நோக்கி நகர்த்துறீங்க நீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் கொலைப்படுத்தி செத்தான், அவனுக்கு போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா, நாட்டை பாதுகாப்பை எல்லை நின்று செத்து வந்தான்ல, அவனுக்கு போய் இப்படி பாத்தியா? பணம் கொடுத்தியா? அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னியா? அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசலை சித்தத்துக்கு இவ்வளவு 35 லட்சம் கொடுக்குற, வேலை கொடுக்குறேன்றா, மாசம் 5000 கொடுக்குறேன்றா, அதையே 1.5 மாசமா பேசிட்டு இருக்கியப்பா. விவசாயி வீதியில் நின்று கண்ணீரோட நின்று விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகதே எனக்கு. அவன் பசிக்காத, அவன் பசிக்கா கொண்டு வந்தாங்க, ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தான். அதை பத்தி கவலைப்பட மாட்டா, பேசவே மாட்டா.
விவசாயிகள் பிரச்சனையில வந்து அரசு வந்து ஒரு மெத்தனமா இருக்குன்றதை பாத்தீங்கன்னா.
எந்த அரசு கண்டுக்குச்சு தம்பி? ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல சேமிப்பு கிடங்கு கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல 4.5 ஆண்டுகள் ஆண்ட ஐயா விவசாயி மகன் சொல்ற ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருந்தா என் விளைய வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே, அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ வீதியில போடுவ? அப்ப உழவர் குடிய நீ என்னவா மதிக்கிற? நீ இந்த நாடு விளங்குமா சொல்லுங்க? உலகம் என்னை பார்த்து சிரிக்காதா? நீ விஷத்தை பாதுகாக்கிற, சாராயத்தை பாதுகாக்கிற நீ, நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ, எவ்வளவு கொடுங்கோன்மை ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. என் இந்த ஆண்டு மட்டும்தான் வீதியில கிடக்கா என் நெல்லு? ஒவ்வொரு முறையும் வருதுல்ல, ஒவ்வொரு முறையும் மழையில நனைஞ்சு தானே கிடக்குறோம். தண்ணீர் மாநாடு உங்களுக்கு தெரியும், தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற நெருக்கடி என்னன்னா, அறிவார்ந்த என்னுடைய சொந்தங்கள், என் தம்பி தங்கைகள் புரியணும். உலக உயிர்களின் உயிர் தேவை வந்து உங்களுக்கு நீர். அது வந்து மானுட தேவை மட்டும் அல்ல, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதனாலதான் நம்ம முன்னவன் நீரின்றி அமையாது உலகம்னு சொன்னான். அது உலக உயிர்களின் பால். அதை கவனிச்சுக்கணும். அதுல என்ன இங்க நடக்குதுன்னா, எந்த ஒரு நாட்டில் அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் நீர் தேவையா இருக்கிற நீர், இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ, சந்தை பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ, அந்த நாடு நாடல்ல, அது சுடுகாடு என்று பொருள். இதுல உலகத்துல 800 கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம். ஆனா 100 கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. இதை நான் சொன்னா கூட நீங்க நம்மளைனாலும் நம்ம அறிவியலின் பெரும் அடையாளமா இருக்கிற ஐயா அப்துல் கலாம் சொல்றாரு, ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு குடிநீர் இருக்குது. அதை 20 விழுக்காடா உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காம, உலக அதிபர்கள் சிந்திக்காம, இந்த 2 விழுக்காடு தான் இருக்கு, வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால அங்கதான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு. அதை சந்தை பொருளா மாத்தினதுனால மிக அத்தியாவசியமான தேவையா மாறிடுச்சு. இப்ப நான் கடையில வாங்கி குடிக்கிறேன், மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி இங்க எங்கேயும் எழல. இப்ப அதனால இந்த தண்ணீர் எப்படின்னா, நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானான்னு முதல்ல உங்களுக்கு நான் உணர்த்தணும். இப்ப இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட, இப்ப பாருங்க, இந்த சிப்காட் தொடங்கப்பட்ட இடத்துல 26 கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே, நீர் நஞ்சாயிருச்சுன்னா அரசே அறிவிக்குது. ஆனால் திருப்பி 2000 3000 ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வர. இப்ப இந்த விழிப்புணர்வு என் மக்களுக்கு வரணுமா வர வேணாமா? இப்ப நீங்க மீத்தேன் எடுத்த இடத்துல, ஸ்டெர்லைட் எடுத்த இடத்துல, அணு உலை வச்ச இடத்துல, எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நிறத்துல வருதுங்க. அதுல சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சஞ்சோறு மாதிரி எலுமிச்சஞ்சோறு மாதிரி மஞ்சளா வர காரணம் என்ன? அப்ப நான் உணவை சாப்பிடல, நஞ்ச உண்ணுறேன். அப்ப இதை என் மக்களுக்கு கற்பிக்க வேண்டியது இருக்கு. எந்த காலத்திலையும் எனக்கு கிடைக்கல, என் தாய் தந்தையருக்கு கிடைக்காத குடிநீர் முதலாளிக்கு மட்டும் எப்படி கிடைக்குது? நான் அழைச்சு பேசினா அக்கோஃபனோ கின்ல அப்பலோ இந்த மாதிரி இதுல குடுவையில கொண்டாந்து 10 கேனோ 20 கேனோ அந்த குடுவையில கொண்டாந்து இறக்கிற முடியுதுல, அவருக்கு எப்படி கிடைக்குது? எப்படி என் தண்ணீர் வந்து என்னுடைய உயிர் அடிப்படை உரிமை, உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு? மாத்தினவே யார்? இப்ப நான் கடையில வாங்கி தண்ணி குடிச்சிடுறேன், மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புலியோ கரடியோ என்ன செய்யும்? அதெல்லாம் செத்துரும். அதெல்லாம் செத்தா நான் மட்டும் எப்படி வாழுவேன்? உங்களுக்கு விளங்குத? அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது, எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப் போற, எத்தனை நாளைக்கு இந்த முதலாளிகள் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துருவான், 1000 அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி வாழக்கூடிய பனையே கழுத்து முறிஞ்சு சாகுதுன்னா 1000 அடிக்கு கீழே உனக்கு தண்ணி இல்லை. அப்போ உன் நிலம் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு. பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்க, எச்சரிச்சுக்கங்கிறது தான் பனை மரம் செத்து நிரூபிக்குது. பாக்கு மரமும் தென்னை மரமும் செத்து நிரூபிக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அதை வந்து என்னுடைய தலைமுறை இந்த பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது, இவனுக்கு மாமனா ஒரு பெரிய பணம் சித்தப்பனா என் பொறுப்பு இருக்கு. அதுக்காக தான் இந்த தண்ணீர் மாநாடு, தண்ணீரின் கண்ணீர். இந்த தண்ணீர் உன்னோட பேசும். அது தன் தாயா இருந்து அது கேள்வி கேட்கும் பாருங்க. அப்போ உங்களுக்கு புரியும் இந்த தண்ணீர் எவ்வளவு பெருசு, நம்ம என்ன பண்றோம்ட்டு. நீ குடிக்கிறது தண்ணியே இல்லை, நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்க. பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது. உலகத்தில் எந்த பேரறிஞன் எந்த மருத்துவ மேதை காரணம் சொல்லுவான்? பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது, காரணம் என்ன? புகைச்சிச்சா, இல்ல போதைப் பொருளை குடிச்சிச்சா, இல்ல கஞ்சாவின்னு எதுவும் போட்டுச்சா, இல்ல எப்படி புற்றுநோயோட பிறக்குது? நீர் நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு, காற்று நஞ்சாயிருச்சு. ஆக்குனவன் யாரு? ஆக்குனது யாரு? அதான் கேள்வி. அதுக்குதான் இந்த தண்ணீரின் மாநாடு. அதுக்கப்புறம் கடல் அம்மா மாநாடு. புரியுதுன்னு நினைக்கிறேன். கடல் தான் என்ன, தண்ணீர்னா என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் இல்லை. மரம் மரத்தின் பயன் என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் இல்லை. இல்ல, திரும்ப திரும்ப சொல்றேன், மனிதர்கள் இல்லாம மரங்கள் வாழ்ந்துரும். நான் மரங்கள் இல்லாம மனிதர்கள் மட்டும் இல்ல, உலகில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. இதை கற்பிக்காதது கல்வியா எப்படி இருக்க முடியும்? கல்வி கற்பிக்கல, நாங்க கற்பிக்கலைன்னா நாங்க எப்படி இந்த மண்ணை நேசிக்கிற பிள்ளைகளா இருக்க முடியும்? அதுக்காக தான் இந்த வேலையை செய்யறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.